ஆட்சி கேப்டன் தலைமையிலான தேமுதிக மக்கள் நல கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த நீர்வழி தடங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து நிச்சயமாக இந்த பகுதிக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்வோம் என்ற வாக்குறுதியை முதல் வாக்குறுதியாக உங்ககிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நொல்லிவிலை என்ற ஒரு இடத்துல பெண்கள் எல்லாம் பல ஆயிரம் பேர் சேர்ந்து டாஸ்மாக் கடையை அகற்றணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. ஏன் இதை உங்ககிட்ட நான் சொல்றேன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஜெயலலிதா அவர்கள் இரண்டு நாளாக பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஐந்து ஆண்டு காலமாக டாஸ்மாக் கடையை அகற்ற முடியாது, நிறுத்தவே முடியாது என்று சட்டமன்றத்திலேயே அவர்களுடைய அமைச்சரான நத்தம் விஸ்வநாதனை வைத்து நிச்சயமாக டாஸ்மாகை மூட முடியாது என்று சொன்ன ஜெயலலிதா அவர்கள் இந்த முறை நிச்சயம் தோல்வி அடைய போகிறோம் என்று பயம் வந்த உடனே, மக்களே எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தாருங்கள், ஜெயிச்சு வந்து டாஸ்மாக் கடையை படிப்படியாக குறைக்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம் என்று நிச்சயமாக ஜெயலலிதா அவர்கள் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன்னா, இதுவரைக்கும் ஆட்சி செய்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் டாஸ்மாக் மூலமாக பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு. திமுக ஆட்சியில இருந்தா அதிமுகவுடைய மதுபான ஆலைகள்ல இருந்து வர்றதான் அவங்க டாஸ்மாக்ல விற்கிறாங்க. அதிமுக ஆட்சியில இருந்தா திமுக மதுபான ஆலைகள்ல இருந்து வர மதுவை டாஸ்மாக் கடைகளை விற்கிறாங்க. அவர்களுக்கு தேவை பல ஆயிரம் கோடி, பல ஆயிரம் கோடி மக்கள் இங்க உயிர் அவர்களுக்கு பெரிய விஷயமாக இல்ல. அதனால ஒட்டுமொத்த பெண்களும் சேர்ந்து இங்க டாஸ்மாக் கடையை அகற்றணும் சொல்லி பெரிய போராட்டம் நடத்தினப்போ இன்றைக்கு பொய் சொல்லும் ஜெயலலிதா அவர்கள் நேற்று காவல்துறையை வைத்து அடக்குமுறையை கையாண்டு ஒட்டுமொத்த பெண்களையும் அடித்து பத்திரிகைக்காரர்களை அடித்து வன்முறையை கையாண்டிருக்காங்க. அந்த வன்முறையை நிச்சயமாக தேமுதிக மக்கள் நல கூட்டணி வன்மையாக இந்த நேரத்தில் இந்த இடத்திலே கண்டிக்கிறது என்றதை இந்த நேரத்தில் அதை நான் பதிய வைக்க விரும்புகிறேன். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு டாஸ்மாக் கடை மூலம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எல்லா மக்களுமே அழியக்கூடிய ஒரு நிலையை தமிழ்நாடு முழுக்க எங்களால பார்க்க முடிகிறது. இதே ஊருக்கு நான் எத்தனையோ வாட்டி நான் வந்திருக்கேன், நீங்க எல்லாம் என்ன பார்த்திருக்கலாம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வருகிறோம், மக்களுக்காக மக்கள் பணி, அது மட்டும் இல்லை பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் என்று தமிழ்நாடு முழுக்க நாங்கள் செல்லாத பகுதியே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு அனைத்து பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக, ஒரு கட்சியாக இன்னைக்கு தேமுதிக மக்கள் நல கூட்டணி இருக்கு. இதுவரைக்கும் இந்த இருக்கிற கூட்டணி தலைவர்களை நீங்க பார்க்கணும். ஏன்னா கரைபடாத கரை கரங்களுக்கு சொந்தக்காரங்க அத்தனை பேருமே எளிமையானவர்கள், நல்லவர்கள், எந்த விதமான குற்ற வழக்குகள் அவர்கள் மீது இல்லாமல் உறுதியாக மக்களுக்காக ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற உறுதியோடு உங்களுக்காக உழைக்க நல்ல தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் கூட்டணியை மூன்றாவது அணியாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியான முறையில நீங்க பயன்படுத்தி கொண்டு ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை மாற்றிய சரித்திரத்தில் நமது கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் நிச்சயம் இடம் பெறணும்னு சொல்லி உங்க எல்லாரையுமே பார்த்து இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். நாம ஜெயிச்சு வந்தா என்னென்ன வாக்குறுதிகள் என்பதை நான் ஷார்ட்டா சொல்றேன். இன்னைக்கு மொத்தம் பத்து இடங்கள்ல நாங்க போய் பேச வேண்டியிருக்கு. முதல் வாக்குறுதியாக இங்கே பெண்கள் அதிகமா இருக்கிறதுனால வெற்றி பெற்று வந்தவுடனே தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதுதான் கேப்டனுடைய முதல் லட்சியம். பெண்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு உடனடியாக பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு கொடுக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் என்றாலே அதிகமாக படித்த மாணவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்பதை என்றைக்குமே நான் பெருமையோட சொல்ற ஒரு மாவட்டம். அதிகமாக படித்தவர்கள் இந்த மாவட்டத்துல இருக்கீங்க. நான் அதனால உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன், நீங்க படிக்காதவங்க கிடையாது, நல்லா சிந்திக்க கூடியவங்க, படிச்சவங்க, நல்ல தீர்ப்பை இந்த தேர்தல்ல நீங்க வழங்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க எல்லாருமே இருக்கீங்க. படித்த படிக்காத மாணவர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாடு முழுக்க நீங்க எடுத்துக்கங்க, எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் கேப்டன் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில வெற்றி பெற்று வந்தவுடனே டிகிரி சர்டிபிகேட் காமிச்சா போதும், மூன்றே மாத காலத்துல படித்த அத்தனை இளைஞர்களுக்கும் உறுதியாக வேலை வாய்ப்பை நமது தேசிய முற்போக்கு திராவிட கழக மக்கள் நல கூட்டணி உறுதியாக உங்களுக்கு செய்து தரும் என்ற வாக்குறுதியை படித்த மாணவர்களான உங்க முன்னாடி நான் உறுதியா இதை பதிய வைக்கிறேன். அதுக்கு நீங்க நீங்க எல்லாரும் Captain TV ல பார்த்திருப்பீங்க, தினம்தோறும் தேர்தல் அறிக்கைகள் வந்துகிட்டு இருக்கு. விப்ரோ, சத்தியம், இன்ஃபோசிஸ் போன்ற மிகப்பெரிய கம்பெனியோட டைஅப் செஞ்சு உறுதியாக படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். படிக்காத மாணவர்களுக்கும் அவர்களுடைய வசதிக்கேற்ப உறுதியாக வேலை வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவோம். இங்க மீனவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால குளிச்சல்ல நான் உங்க முன்னாடி ஒண்ணு சொல்லணும்னு விரும்புறேன். அறுபது வயது கடந்த மீனவர்களுக்கு இதுவரைக்கும் யாரும் அறிவிக்கப்படாத ஓய்வூதிய திட்டம் அறுபது வயது கடந்த அத்தனை மீனவர்களுக்கும் மாதம் தோறும் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை உங்க எல்லோருக்குமே நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, நமது மீனவர்கள் அத்தனை பேருமே பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. இதுவரைக்கும் மீனவர்கள் பிரச்சனைக்கு இங்க தீர்வே வரல. எல்லா மீட்டிங்லயும் நாங்க சொல்றதுதான், ஐம்பது அறுபது வருஷமா ஆட்சி செய்த திமுக அதிமுக வெறும் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனைக்காவது நிரந்தர தீர்வு கண்டிருக்கிறார்களா என்று நீங்களே உங்க மனசாட்சி முன்னாடி ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க.
ஏதாவது ஒரு பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்ற பிரச்சனை, தமிழ் ஈழ படுகொலையை எடுத்துக்கங்க, அதே போல முல்லை காவேரி பிரச்சனையை எடுத்துக்கங்க, எந்த பிரச்சனைக்கும் இங்க தீர்வு இல்லை. சரி, இப்ப நான் வர இந்த ரோட்டெல்லாம் சாலை சாலையாவா இருக்கு? எந்த அளவு ஒரு மோசமான சாலைகளை கொண்ட ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்கு. நான் போன வாட்டி மக்களுக்காக மக்கள் பணி பேச வரும்போதே நான் பேசினதை உங்க முன்னாடி பேசணும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுல கடகோடி பகுதியில இருக்கிறதுனாலவோ என்னவோ இன்னைக்கு இந்த மக்களை கடைசி நிலைக்கு தள்ளிவிட்டது இந்த அரசாங்கங்கள். இன்னைக்கு காயிலாங்கடைக்கு போக வேண்டிய அத்தனை போக்குவரத்து பஸ்களையும் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அனுப்பி இங்க இருக்கிற அத்தனை மக்களையுமே வஞ்சிக்க கூடிய நிலையில தான் இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை இந்த அதிமுக திமுக அரசு வைத்திருக்கிறது. எத்தனை பஸ் நாங்களும் எல்லாமே நாங்க பார்த்திருக்கோம். போன வாட்டி நான் கேப்டன் கூட வரும்போது ரோடு ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு வண்டி அங்கங்க டயர் கழண்டு போய் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் இறங்கி போட்டோ எல்லாம் எடுத்தோம். ஏன் இதை உங்க உங்க முன்னாடி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, கடைகோடி பகுதியில நம்ம மாவட்டம் இருக்கிறதுனாலயா இங்க இருக்கிற மக்களை வஞ்சிக்கணும்ன்றதுக்காக காயிலாங்கடைக்கு போற எல்லா பஸ்ஸையுமே உங்களை வஞ்சிக்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அனுப்பிட்டாங்க. அதனாலதான் நான் போன வாட்டி சொன்ன ஜெயலலிதா அவர்களே, அந்த பஸ்ஸுகளை இங்க கடல் பக்கத்துலதான் இருக்கு, அப்படியே நேரா கொண்டு போய் கடல்ல தள்ளி விட்டுருங்க, எங்கள் மக்களுக்கு அந்த பஸ் வேண்டாம், அவர்களுக்கு பயணிக்கிறதுக்கு நல்ல போக்குவரத்து நல்ல பஸ் வசதி அவர்களுக்கு செய்து தரணும். ஒரு கவர்மெண்ட் இன்னைக்கு இவ்வளவு பேர் நீங்க எல்லாம் இருக்கீங்களே, நீங்க கஷ்டப்பட்டு நீங்க உழைச்சு நீங்க உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்க. உங்களுக்கு யாரும் உதவி செய்யறது கிடையாது. நீங்க போராடி நீங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப கவர்மெண்ட் ஒரு மக்களுக்கு என்ன செய்யணும்? நல்ல ரோடு கொடுக்கணும், நல்ல பஸ் வசதி கொடுக்கணும், விலைவாசியை கட்டுப்படுத்தணும், மின்சாரம் தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க செய்யணும், படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும், டாஸ்மாக் இல்லாத ஒரு பாதுகாப்பான தமிழ்நாட்டை உங்களுக்கு உருவாக்கி தரணும். பெண்களுக்கு சட்டம் ஒழுங்குல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. எங்கேயும் பெண்கள் தைரியமா நடமாட முடியல. இது போன்ற பல கொடுமைகளை சரி செய்து தர வேண்டியது ஒரு அரசாங்கத்து கடமை. ஆனா இதுல ஏதாவது ஒரு ஸ்கீம் இந்த கவர்மெண்ட் உங்களுக்கு நிறைவேற்றி இருக்கிறதா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எதுவுமே இல்லைங்க. அப்ப எதுக்காக மீண்டும் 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 அவர்களுக்கே நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க என்பதை தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் நீங்க திங்க் பண்ணுங்க. நான் வந்து பேசுறது உங்க வீட்டு பெண்ணாக, உங்கள் சகோதரியாக இங்க இருக்க உங்க ஒவ்வொருத்தருக்காக நான் பேசுகிறேன் என்பதை மட்டும் நீங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. எதுக்கு எதுவுமே இன்னும் ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, கலைஞர் அவர்களுக்கு ஐந்து முறை நீங்க வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, ஜெயலலிதா அவர்களுக்கு மூன்று முறை வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. சரி, ஏதாவது ஒரு நல்ல திட்டம் தமிழ்நாட்டுல நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் ஒன் ஸ்டேட்டா இருக்கா அப்படின்னு நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க.
இல்லை. இன்னைக்கு பீகார் இந்தியாவின் கடைசி மாநிலமா இருந்துச்சு. இன்னைக்கு எங்க இருக்குது தெரியுமா? பீகார் இந்தியாவின் மூணாவது மாநிலமாக உயர்த்தப்பட்டிருக்கு. இங்க டாஸ்மாக் கடையை அகற்ற முடியாது என்று முதலமைச்சரும் மந்திரி சொல்லிட்டு இருக்காங்க. பீகார்ல நிதிஷ்குமார் ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக் கடைகளை அகற்றி ஒரு புரட்சியை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கார். பக்கத்துல இருக்க கேரளா உங்களுக்கு போய் பாருங்க, எல்லா இடத்துலயுமே டாஸ்மாக் கடைகளை அகற்றப்பட்டிருக்கு. கேரளால இருந்து யாராவது மணலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும் நீங்க எல்லாம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மணலை பூரா கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு பக்கத்து ஸ்டேட்டுக்கு அனுப்பி தமிழ்நாட்டை இன்னைக்கு சுடுகாடாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ்நாடு என்ன, இவங்களுக்கு எல்லாம் இவங்களுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு ஸ்டேட்டை மாத்திக்கிட்டாங்களே ஒழிய தமிழ்நாடு மக்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? அதனாலதான் இங்க விவசாயம் போயிடுச்சு போச்சு, குடிக்க தண்ணி இல்ல, தொழில்களுக்கு தண்ணி இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்றால் இதுவரைக்கும் ஆட்சி செய்த நிர்வாகம் சரியான முறையில செய்யாதது மட்டும்தான். லஞ்சம், ஊழல், இல்ல தேர்தல் வந்தா ஓட்டுக்கு காசு, இல்ல மிக்சி ஃபேன் கிரைண்டர் கொடுக்கிறோம், டிவி கொடுக்கிறோம், செல்போன் கொடுக்கிறோம் சொல்லிதான் உங்களை ஏமாத்துறாங்களே ஒழிய உங்க எல்லாருக்கும் உறுதியா வேலை வாய்ப்பை தரோம், நல்ல ரோடு கொடுக்கிறோம், நல்ல பஸ் தரோம், அத்தனை பேருக்கும் பாதுகாப்பான தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்று யாராவது சொல்றாங்களா? மிக்சி ஃபேன் கிரைண்டர் எல்லாம் எங்க இருக்கு? அத்தனை மிக்சி ஃபேன் கிரைண்டர் இன்னைக்கு காயலாங்கடையில இருக்கு. இதுதான் உண்மை. இதனால மக்களுடைய வரிப்பணம் பல ஆயிரம் கோடி வேஸ்ட் ஆனதுதான் மிச்சமே ஒழிய இதனால யாருக்கும் எந்த பலனும் இல்லை. சரி, இந்த ஸ்டேட் இருக்கே, ஏதாவது தொழிற்சாலைகள் இங்க கொண்டு வரப்பட்டிருக்கா? அதன் மூலம் இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கா? குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் மீட் என்று ஜெயலலிதா அவர்கள் சென்னையில நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுக்க தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம் சொன்னாங்க. மருந்துக்கு ஒரு இடத்துல கூட இது வரைக்கும் ஒரு செங்கல் கூட ஜெயலலிதா அவர்கள் எடுத்து வைக்கல. அத்தனையுமே பொய்யான வாக்குறுதிகளை சொல்லக்கூடிய ஒரு முதல்வராக தான் ஜெயலலிதா அவர்கள் இருக்காங்கன்றதை யாரும் மறந்துடாதீங்க. இன்னைக்கு பாருங்க, தர்மபுரியில போய் பிரச்சாரம் பண்றாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி விருதாச்சலத்துல பிரச்சாரம் பண்றாங்க. நல்லா நீங்க எல்லாரும் வாட்ச் பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்க? மக்களுக்காக நான், மக்களால் நான். அப்புறம் சொல்றாங்க உங்களால் நான், உங்களுக்காகவே நான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு முதலமைச்சருங்கிறவங்க ஃபுல் அந்த ஸ்டேஜுக்கு அவங்க மட்டும்தான் சேர் போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. சுத்தி பாத்தீங்கன்னா பத்து ஏசி அவங்க ஒரு லேடிக்கு. ஆனா மக்களை பூரா பாத்தீங்கன்னா வெயில்ல போட்டு வதச்சு இன்னைக்கு ஐம்பது பேர் மயக்கம் அடிச்சு நாலு பேர் உயிர் இழந்ததுதான் இன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் சொல்ற அந்த வாக்கியத்திற்கான சான்றா என்பதை நீங்கள் தயவு கூர்ந்து நினைச்சு பாருங்க. மக்களுக்காக நான் அப்படின்னா நீங்களும் போய் வெயில்ல நின்னு மக்களோட மக்களா நின்னு பேசுங்க.
நீங்க மக்களால நீங்க அப்படின்னா அவங்கள மட்டும் வெயில சாகடிச்சுட்டு உங்களுக்கு மட்டும் பத்து ஏசி சுத்தி வச்சுக்கிட்டா எப்படி நீங்க மக்களுக்காக நீங்க அப்படிங்கிறது எப்படி உண்மையாகும் என்ற கேள்வியை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். இன்னைக்கு அவங்க தனி ஹெலிகாப்டர், தனி பிளைட்ல போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு மட்டும் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒரு வேளை சாப்பாடு இல்லாம, இன்னைக்கு ஒரு வேலை இல்லாம எப்படியெல்லாம் நம்ம மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க என்பதை ஜெயலலிதா அவர்கள் அறிவாரா? எங்கேயாவது ஒரு முதலமைச்சரா இருந்து ஏதாவது ஒரு பகுதிக்கு ஜெயலலிதா வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சிருப்பாங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு முதலமைச்சரா நான் என்ன செய்யணும் என்று ஏதாவது கேட்டிருப்பாங்களா? இன்னைக்கு மட்டும் தேர்தல் நேரம் மட்டும் வாக்குறுதி, இன்னைக்கு ஓட்டு கேட்க மட்டும் போறாங்க. அப்ப எப்படி நீங்க மக்களால் நான், மக்களுக்காக நான் என்ற டயலாக எப்படி ஜெயலலிதா அவர்களால பேச முடியும் என்பதை நீங்க யோசிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். இன்னைக்கும் தர்மபுரியில மக்கள் நிக்க முடியாம அத்தனை பேரும் வெளியேறணும்னு பாக்குறாங்க. ஆனா பேரிகார்டை போட்டு தடுத்து வெளியேற்றவே அனுமதிக்காம எல்லாரையும் போட்டு வெயில்ல வதச்சு அத்தனை லேடிஸும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்துக்கு உட்பட்டிருக்காங்க. அதுவும் தர்மபுரி எவ்வளவு வெயிலா இருக்குன்றது நாங்க நிறைய வாட்டி போய் பார்த்திருக்கோம். வெறும் மலைப்பகுதி. அந்த அளவு இன்னைக்கு ஒரு சுயநலவாதிகளாக தான் அரசியல்வாதிகள் இருக்காங்களே ஒழிய உறுதியாக மக்களையும் தமிழ்நாட்டையும் முன்னேற்றணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. அஞ்சு வாட்டி செய்யாத கலைஞர் இனிமேல வந்து உங்களுக்கு புதுசா செய்ய போறாரா? மூணு வாட்டி ஜெயிச்சு வந்த ஜெயலலிதா இதுவரைக்கும் செய்யாதத இதுக்கு மேல ஜெயிச்சு வந்து உங்களுக்கு செய்ய போகிறார்களா என்பதை மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்காக தான் ஏன் இன்னைக்கு கேப்டன் நினைச்சிருந்தா எல்லாரும் தானே கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க கேப்டனை, இன்னைக்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டாங்களே. கேப்டன் கொஞ்சம் தன்னை நினைச்சிருந்தாருன்னா அவர் எப்படி வேணாலும் கூட்டணி அமைச்சிருக்கலாமே. ஆனா கேப்டனுடைய எண்ணம் என்ன? தமிழ்நாடு மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு எந்த கூட்டணியும் வேண்டாம், இந்த மக்கள் நல கூட்டணி, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட கூட்டணி, நல்ல தலைவர்கள் ஒன்று சேர்ந்த கூட்டணி, கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களான ஒரு கூட்டணியை அமைச்சு தமிழ்நாட்டை முன்னேற்றணும், தமிழ்நாட்டுல சரித்திரத்தை படைக்கணும், ஒரு மாற்றாக இந்த உருவாக்கணும் என்று உறுதியாக மக்களுக்காக அவர் எடுத்ததுதான் இந்த உறுதியான ஒரு கூட்டணியை ஒழிய வேற எதுவும் இல்லை என்பதை நீங்க எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால நல்லபடியாக சிந்திங்க, நல்லபடியாக நீங்க எல்லாருமே நல்ல ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல்ல நீங்க தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். குளச்சல் துறைமுகம் அமைப்பதுல எண்பது மீனவர்களின் குறைகளை கேட்டு பாதிப்பில்லாமல் ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உறுதியாக ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
எல்லாருக்குமே நதிகளை இணைப்பு, விவசாயம், நெசவு, மீனவர்கள், இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு உங்களுக்காக உழைக்க நாங்க தயாரா இருக்கோம். அந்த மாற்றத்துல நீங்களும் எங்கள் கரங்களோடு கரம் சேருங்கள். அந்த சரித்திரத்தில் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்களும் இடம் பெற வேண்டும் என்பதை உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். சுதந்திர போராட்டம் நடந்த போது நம்ம எல்லாம் அப்ப இருந்தோமா? இல்லையே. சுதந்திர போராட்டம் எப்படி நடந்தது என்றாவது நமக்கு தெரியுமா? தெரியாது. மீண்டும் இங்கு ஒரு சுதந்திர போராட்டம் வருகிறது. இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான இது போர். இந்த போர்ல இங்க இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் உறுதியாக கலந்து கொண்டு ஒரு சரித்திரத்தில் நீங்களும் இடம் பிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக இந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மாற்றத்தை உருவாக்கும், லஞ்சம் ஊழல் இல்லாத நல்ல ஆட்சியை உருவாக்குவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கும் உங்க எல்லோருக்கும் எனது பணிவான நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.